உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ வந்துட்டு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் இருக்கு இல்லையா, இங்கெல்லாம் வந்துட்டு நியூஸ்லலாம் வரும், பத்திரிகை செய்திலாம் வரும், வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதற்கு வந்துட்டு பலர் வந்துட்டு விண்ணப்பிப்பாங்க. ஏன்னா அரசு தானே அதற்கு ஊதியம் கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்துட்டு அந்த பள்ளிகளுக்கு விண்ணப்பிப்பாங்க. ஸோ அப்படி விண்ணப்பிக்கும் போது இதில் ஒரு ஏமாற்றம் பலருக்கும் இருக்கும். உண்மையிலேயே நம்ம விண்ணப்பிக்கிறோமே, இதுக்கு வந்துட்டு நமக்கான வாய்ப்பு கிடைச்சிருமா அப்படின்ட்டு. இதில் ஒரு விடயம் என்னென்னா, சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குதுன்னா, அரசுக்கு கணக்கு காட்டுறதுக்காக இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விடயமும் அங்கே சொல்லப்படுது. ஏன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது, அந்த வேக்கன்சியை வந்துட்டு ஃபில்ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் முறையாக வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் விட்டீங்களா, அதற்கான பத்திரிகை நியூஸ்லலாம் சொன்னீங்களா அப்படிங்கிற அந்த ஒரு நாம்ஸு படி அதை பண்ணீங்களான்னு கேட்கும்போது, நாங்கள் வந்துட்டு அதற்கான நாம்ஸு படி தான் நாங்கள் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்கோம் அப்படிங்கிறத, அதை வந்துட்டு இத்தனாம் தேதி விட்டுருக்கோம், இவ்வளவு வேக்கன்சி இருக்குது, இந்த சப்ஜெக்ட் இருக்குங்கிறத நாங்கள் விட்டுருக்கோம்னு சொல்லிட்டு அதற்கான ரெக்கார்டுக்காக வச்சுக்கிறாங்க. அப்படிங்கிற ஒரு விடயமும் வந்துட்டு இங்கே பரவலாக பேசப்படுது. அதை பார்த்து இங்கே படித்த பட்டதாரிகள் பலரும், ஏன்னா ஆசிரியர் பணிக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, ஸோ அவங்க வந்துட்டு எப்படியாவது ஒரு பணி கிடைச்சாங்கன்ட்டு விண்ணப்பம் செய்கிறாங்க. ஆனால் அந்த விண்ணப்பம் செய்யும்போது அதில் வந்துட்டு எல்லாரையுமே அழைக்கிறாங்களா, இன்டர்வியூக்கு நேர்காணலுக்கு எல்லாரையும் அழைக்கிறாங்களா அப்படின்னா, அதில் எல்லாரையுமே அழைக்கப்படுறதுல ஒரு குறிப்பிட்ட பேரை அழைச்சி இத்தனை பேர் விண்ணப்பம் செஞ்சுருக்காங்க, அதையும் வந்துட்டு எழுதிடுவாங்க. இத்தனை பேர் விண்ணப்பம் செஞ்சுருக்காங்க, அதில் இத்தனை பேருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது, அதில் இத்தனை பேருக்கு வந்து நேர்காணல் நடத்தப்பட்டது, ஸோ நேர்காணல் நடத்தப்பட்டு இது இத்தனை இந்த நபரை தேர்ந்தெடுக்கப்பட்டது இப்போன்ட்டு அந்த ப்ராசஸை வந்து சொல்லிடுவாங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பணிக்காக வந்துட்டு இவ்வளவு இத்தனை லட்சம் அத்தனை லட்சம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதற்கான பேரமும் அங்கே பேசப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ இது எதற்காக இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய பல படித்தவர்களை வந்துட்டு அலக்களிக்கணும் அப்படிங்கிற இந்த கேள்விகள் எனக்குள்ளே பல நாட்கள் எழுந்துக்கிட்டு இருக்கு. என்ன இது, ஒரு நோட்டிஃபிகேஷன் விடணும்னு கடமைக்கு விடுறாங்க, ஆனால் அங்கேயே வந்துட்டு ப்ரைவேட்டாக டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க யாரும் இருப்பாங்க, அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருவாங்க. இல்லைன்னா அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது, இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா சுழற்சி முறையில் வாய்ப்பு கொடுக்கணுங்கிற போது அந்த சுழற்சி முறையில் வந்துட்டு அவர்கள் யாருமே விண்ணப்பம் செய்யலை, அதனால இவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்ட்டு அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பது, இப்படியான நடைமுறை தான் இருக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால் ப்ரைவேட்டு ஸ்கூலாக இருந்தாலும் அது கவர்மெண்ட் எய்டடாக இருக்கும்போது அந்த பள்ளிகளுக்கு வந்துட்டு ஒரு நியமனம் செய்யும்போது அதற்கும் அரசு நேரடியாக அந்த பணியாளர்களை தேர்வு செய்வதற்கான ஒரு வழிமுறையை செய்யணும். ஏன்னா அந்தந்த பள்ளி நிர்வாகமே தேர்வு செய்யும் அப்படிங்கிற அந்த நிலையில தான் இங்கே வந்துட்டு பணம் கொடுப்பதுங்கிறத தாண்டி அது சரியான நபர்களுக்கு அந்த பணி போய் சேருகிறதா அப்படிங்கிற இந்த சந்தேகம் பலருக்கு இருக்குது. ஸோ இது அரசு எப்படி இதை கையாள போகிறாங்க? ஏன்னா வேடிக்கையான விஷயங்களா ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா அங்கே வேக்கன்சி இருக்குது, இங்கே வேக்கன்சி இருக்குது, அரசு பணி அப்படின்னு சொல்லிட்டு வேக்கண்ட் வந்து சோசியல் மீடியாலையும் சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி, பத்திரிகை செய்தியும் சரி, இப்படியாக வந்துட்டு வளம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம ஃபோன் பண்ணி கேட்டோம்னா விண்ணப்பிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க, இந்த அட்ரஸுக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு அதற்கான எந்த ஒரு தகவலும் வந்துட்டு நேர்காணலுக்கான தகவல் வர்றதில்லை. இதில் என்ன ஒரு தகவல்னா, இப்போ ஒரு இன சுழற்சி முறையில் வந்துட்டு ஒரு போஸ்டிங்க்கு அந்த சுழற்சியை சேர்ந்தவரே வந்துட்டு விண்ணப்பிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு விண்ணப்பம் வந்ததையே அவாய்ட் பண்ணிடுறாங்க. அவாய்ட் பண்ணிட்டு அப்படியான யாருமே விண்ணப்பம் செய்யாதனால இந்த நபரை தேர்ந்தெடுத்தங்கிற மாதிரி கணக்கு காட்டுறதுக்காக அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இருப்பதாகவே ஒரு தகவல் தான். இந்த விடயத்தெல்லாம் மாற்றணும், ரைட்டுங்களா? ஸோ இன சுழற்சி அந்த யாருக்கு எந்த போஸ்டிங்கிற முடியுதுன்னா அந்த போஸ்டிங்க்கு, ஏன்னா இல்லைன்னா அதை வேக்கண்டாகவே வச்சிடுறாங்க. ஸோ அப்படி வேக்கண்டாக வைக்காமல் அந்த போஸ்டிங்கை வந்துட்டு ஃபில்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இப்படியான இது பலருக்கும் இருந்த சந்தேகம். மேலும் இது தொடர்பான உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அதை நம்ம கிளியர் பண்ணுவோம். ஏன்னா இதை பேசுகிறதுனால எனக்கு நாளைக்கு எனக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்குமா, நீ இப்படி பேசினவன் தான் கிடைக்குமா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஆனால் மற்றவர்கள் எவ்வளவு அவமான சின்னங்களாக பலரும் படித்தவர்கள் வந்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அந்த அவமானத்தோடைய வெளிப்பாடாக தான் நான் வந்து இந்த பதிவு பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.